இந்தியாவில் கல்யாணம் பண்ணும்பொழுது மங்கள சூத்திரத்தை கட்டுவாங்க.
Mangal Sutram to you.
மங்கள சூத்திரம்னா அது ஒரு புனிதமான நூல்னு அர்த்தம். அது ஒரு குறிப்பிட்ட விதமாக தயார் செய்யப்படுற பதப்படுத்தாத பருத்தி இல்லைன்னா பட்டு நூலாக இருக்கணும். ஒருத்தரோட உயிர் சக்தியை குறிப்பிட்ட விதமாக சீரமைக்கிறதுக்கு ஒரு முழு அறிவியலே இருக்குது. உங்கள் உடலமைப்பில் இருந்து ஒரு நாடியையும் உங்களுக்கு நிச்சயம் பண்ணியிருக்கிறவங்களோட ஒரு நாடியையும் எடுத்துக்குவாங்க. அந்த நூலை ஒரு குறிப்பிட்ட விதமாக தயார் செஞ்சு அதை உங்களுக்கு கட்டுவாங்க. இப்போது உடலளவில் உறவு கொள்ளும்போது ரெண்டு உடல் மட்டும் சந்திக்கிறது இல்லை, ரெண்டு பேரோட உயிர் சக்தி இப்படி ஆயிடும். இப்போ அதை உடைக்க முடியாது. நீங்கள் அதை உடைச்சா நீங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து பலத்த சேதத்தை உருவாக்குவீங்க. நீங்கள் அவங்கள ரெண்டாக கிழிச்சு பிரிக்க வேண்டியிருக்கும். இப்படி தான் திருமணங்கள் நடத்தப்பட்டுச்சு. இந்த காலத்து மனசுக்கு இது கொடூரமாக தோணலாம். ஆனால் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, அது அவங்களுக்கு தந்த ஸ்திரத்தன்மை ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அதனால அவங்க வாழ்க்கையில் என்ன செய்ய விரும்புனாங்களோ அதுக்கு அவங்களால கவனம் கொடுக்க முடிஞ்சுது. ஏன்னா உணர்ச்சி அளவில் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத உணர்வே வரல. என் கணவர் வேற ஏதோ செஞ்சுட்டு இருப்பாரோ, என் மனைவி வேற ஏதோ செஞ்சுட்டு இருப்பாளோ, அப்படி ஒரு எண்ணமே வராது. ஏன்னா உள்நிலையில் அவங்க ஒரு குறிப்பிட்ட விதமாக கட்டப்பட்டிருக்காங்க.